Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிஎல்எஃப் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் இருக்குது. பிஇ ஐம்பத்தெட்டு புள்ளி ஒம்பது, இது வந்து எக்ஸ்பென்சிவ் தான். பிபி அதே மாதிரி நம்மளுடைய மேக்ஸிமம் லெவனாக லெவலான அஞ்சை தொட்டுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து கம்மியாக ஆக ஆரம்பிக்குதோ, க்ரோத் ரேட் வந்து கம்மியாக ஆரம்பிக்குதோ, ஸ்டாக்னேட் ஆகுதோ, அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பத்தொம்போது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினேழு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இபிஎஸ்ல வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து அனாலிசிஸ்ட் வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் பார்க்கும்போது இருபத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இந்த வருஷத்துக்கு கூட இருக்கிறதுக்கு, ஆனுவலைஸ்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ரெவென்யூ கூடியிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் அப்படியே வந்து ஒரு நாலு ரூபா மூணு ரூபா கூடி அஞ்சு புள்ளி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குவார்ட்டராக வந்து பார்த்தோம்னாக்கா அஞ்சு குவார்ட்டர் கூடவே சொல்லலாம், அஞ்சு ஆமாம் கூடவே சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த பதிமூணு குவார்ட்டருமே நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதுலேயும் போன வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னாக்க இந்த ரெண்டு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இபிஎஸ் வந்து க்ளோஸ் ஆகும்போது பார்த்தோம்னா இப்போ பதினொன்று கிட்டக்க இருந்திருக்கு. இப்போவே வந்து இதோட டிடிஎம் பதினாலு புள்ளி ஆறுக்கு மேலே வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு போன வருஷத்தை பீட் பண்ணியிருக்கு. இதை நம்ம தகவலாக நம்ம த மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஏன்னா அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து அப்படியே மேலே பூஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போல்லாம் பிஇ எல்லாம் மறந்துடுவாங்க, இதெல்லாம் ஓவர் வேல்யூஷனுங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். குறைய வந்துச்சுன்னா அதுக்கு ஈக்குவலாக கீழே இறங்குவோம், த தயங்காது. ஸோ இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பத்து பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்கா பதினாலு புள்ளி ஆறு இருக்குது இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம். இதே இது வந்து நமக்கு வந்து இன்னும் ஒரு குவார்ட்டரோடைய ரிசல்ட் வரும்போது ஆவரேஜான, அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து நம்ம எஸ்டிமேட் பண்ணக்கூடிய ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் லெவலில் எடுத்தாலே அது வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு கோடி வந்துடுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இது வந்து இபிஎஸ் வந்து வளர்ச்சியில் தான் இருக்குது. இன்னொரு மூணு குவார்ட்டருக்கு மூணு குவார்ட்டர் வரைக்கும் வளர்ச்சியில் தான் இருக்குங்கிறது இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் லெவல். இவன் சொதப்பாமல் இருந்தாங்க இந்த எஸ்டிமேஷன் லெவலை மாத்திரமே எடுத்துகிட்டு வந்தாலே இது வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இங்கேயே பார்த்தோம்னா அடுத்த குவார்ட்டருக்கு ரெண்டு புள்ளி ஏழை காட்டிலும் கூட எடுத்தாலே போதும், ஆவரேஜ் கூடிரும். அதுதான் நடந்திருக்கு. நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இந்த பதினாலு புள்ளி ஆறு நாலால் டிவைட் பண்ணோம்னா மூணு புள்ளி அறுபத்தி அஞ்சு. அப்போ இந்த ரெண்டு புள்ளி ஏழை காட்டிலும் கூட இருக்குது. அதனால அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சுன்னு வருது. அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு இந்த மூணு புள்ளி ஏழை காட்டிலும் கூட எடுத்தாலே போதும், அது வந்து கூட வந்துடும். ஸோ இப்போ இந்த மாதிரி அவன் வந்து மூணு புள்ளி ஏழுங்கிறத தாண்டியே எடுத்துக்கிட்டு வந்தானாலே அது வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி அஞ்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இது எப்போ கம்மியாகும் அப்படின்னு சொன்னாக்க இந்த மூணு குவார்ட்டரும் போயிட்டு அஞ்சு புள்ளி ஆறுக்கு கீழே எடுக்கிறான்னா அப்போ தான் வந்து ஹிட் எடுக்கும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட சூழலில் நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்ம பார்த்தோம்னாக்க முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு கிடைக்குது. இது யதார்த்த சூழலில் நமக்கு ஒத்து வரலை, ஏன்னா இப்போவே எண்ணூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே வந்து நம்ம பார்க்கணும், புது ஃபார்முலா போடணும், இல்லாட்டி பிளாஸ்டுக்குள்ளே போகிறோம். பிளாஸ்டுக்குள்ளே லோன்னு எடுத்தால் கூட ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுங்கிற ரேஞ்சில் நமக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டு தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்ட் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருக்குது. அதை உடைக்க மாட்டாமல் தான் இப்போ கீழே கரெக்ஷன் இறங்கி எஸ் ஒன்னான எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போது அந்த சப்போர்ட் அடிச்சிருக்கிறான். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ கீழே இருக்கிறதுனால சப்போர்ட் பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துடலாம். எஸ் ஒன் எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, எஸ் டூ வந்து எழுநூ ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இந்த எஸ் டூ கீழே உடச்சி தரு சப்சிக்வெண்ட்டாக இறங்கினான்னாக்கா எஸ் த்ரீ நானூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கா இருக்குது. சரி, இப்போ இவன் வந்து அப்படியே அந்த down trend S two range S one S two ரேஞ்சையும் உடச்சி கீழே இறங்குறான்னா எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்க இங்கேருந்து ஒரு டேஞ்சன்ட் நம்ம போட்டோம்னாக்க இந்த இந்த கை நான் எடுக்கல, இந்த கை எடுக்கிறேன். இந்த கையிலேருந்து நம்ம ஒரு டேஞ்சன்ட் போட்டால் கூட இதோடைய மிட் மிட் பாயிண்ட்டு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாறா வந்து இப்போ வந்து இந்த எஸ் ஒன் சப்போர்ட்டு எஸ் ஒன்னுங்கிற எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேயே சப்போர்ட்டோட அப்படியே ரிவர்ஸ் ஆகி புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே போகிறான்னு வச்சுக்குவோம். பிரேக் அவுட்டை கொடுக்கணும். எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற ப்ரைஸை கடந்து புல்லிஷ் ட்ரெண்டில் போகிறான்னா என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆர் ஒன் வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இது சப்சிக்வெண்ட்டாக அந்த பதினஞ்செல்லாம் கடந்து இபிஎஸ் பதினேழு பதினெட்டுலாம் போச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க இது வந்து பிஇ வந்து over valuation, expensive valuation, P B expensive வேல்யூஷன்லாம் கவலைப்படலை அப்படின்னு சொன்னால் இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஆனால் இதெல்லாம் இந்த ஒரு குவார்ட்டரில் நடக்காது. இதை மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். நம்ம இப்போ நமக்கு வந்து கிடச்சிருக்கிறது இந்த இடத்துல வந்து பிளாஸ்டோட லோங்கிறது ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஆர் டூ ஆர் த்ரீ அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதையும் மீறி உடச்சு அப்படியே பிளாஸ்ட் பெரிய லெவலில் ஏற்றுனாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு வருதான்னு பார்ப்போம். நமக்கு வந்து மேலே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இங்கே வந்து பிரேக் பாயிண்ட்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆர் ஒன் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இப்படியே இந்த டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுனாக்க எஸ் ஒன் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆல்ரெடி டச் பண்ணிட்டாங்க. எஸ் டூ ஐநூற்றி முப்பத்தி ஆறு, எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் மிட் பாயிண்ட்டு அறுநூற்றி நாற்பத்தொன்று. எஸ் டூ ஐநூற்றி முப்பத்தி ஆறை கீழே உடைச்சான்னாக்க எஸ் த்ரீ நானூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த சைடு போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.